வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இரண்டு புயல்கள். அது வடதுருவ குளிரை வட துருவத்திலிருந்து வட அரைக்கோளத்திலிருந்து அரை வட அரைக்கோளம் வழியாக இந்திய தீபகற்பம் வழியாக இமயமலையின் குளிரலையை கூட வட மாநிலங்கள் வழியாக தமிழ்நாடு வழியாக இந்திய பெருங்கடல் வழியாக தெற்கு நோக்கி இருக்கின்ற காரணத்தினால குளிரலை வலுவாக பயணிக்கிறது. கடும் குளிரும் பனிப்பொழிவும் தொடர்கிறது. அந்த இரண்டு புயல்கள், ஆங்கிரக் என்ற புயல் நிலநடுக்கோட்டை ஒட்டி பன்னிரண்டு டிகிரி தெற்கு அட்சரேகையில் ஆஸ்திரேலியாவிற்கு சொந்தமான கோகோஸ் தீவு ஆஸ்திரேலியாவிற்கு சொந்தமான கோகோஸ் தீவு அருகே நிலை கொண்டிருக்கிறது. இது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே குளிர்காற்றை ஈர்க்கிறது. மேலும் மொரீசியஸ் மற்றும் ரீயூனியனை ரீயூனியன் எனப்படக்கூடிய பிரான்சுக்கு பிரெஞ்சுக்கு சொந்தமான தீவுகளை மொரீசியஸை தாக்கிய பீலால் புயல் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு தொடர்ந்து மொரீஷியஸிற்கு தெற்கு புறமாகவே தென்கிழக்கு புறமாகவே சுழன்று கொண்டிருக்கிறது. இவை இரண்டும் வட இந்திய குளிரலையே தமிழ்நாடு வழியாக இருக்கிற காரணத்தினால தொடர்ந்து குளிர். இதனிடையே வரக்கூடிய ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளிலே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய தென்கடலோர பகுதிகளுக்கு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய இலங்கைக்கு லேசான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அது சுமத்ரா தீவிற்கு சற்று மேற்கு புறமாக வந்தடைந்திருக்கிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி வராது. இருந்த போதிலும் வடக்கு வங்கக்கடற்பகுதியில் நிலை பெறக்கூடிய உயரழுத்தம், உயரழுத்தம் என்பது மேலிருந்து காற்று அழுத்தப்படும். அதாவது மேலிருந்து படிப்படியாக அடுத்தடுத்த லேயராக கீழே வரும். கடல் மட்டத்தை தொட்டு கடல் மட்டத்தில் கடல் பரப்பிலே பயணித்து வெப்பமடைந்து நீராவி எடுத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் நுழைந்து தென்கடலோரம் வழியாக பயணிக்கும் பொழுது டெல்டா மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்த வானிலையையும் தூறலையும் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளிலே கொடுக்கலாம்.
டெல்டா கடலோர பகுதிகளில், தென் கடலோர பகுதிகளில் நனைக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளில் பெரும்பாலும் மதிய நேரத்தில், மாலை நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரம் தொடங்கி தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோரம் மற்றும் கன்னியாகுமரி கடலோரம் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் சற்று உள்ளேயும் லேசான மழை பொழிவை வரக்கூடிய ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளிலே மூன்று நாளும் மதியம் மாலை நேரத்தில் மட்டும், பிற நேரங்களிலே குளிரும், பிற நேரங்களிலே வான மேகம் சூழ்ந்தும் காணப்படும். ஆனால் ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளிலே டெல்டா மாவட்டங்களுக்கு குழப்பமான வானிலை, கடுமையான மேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை கொடுக்கும். இன்றைக்கு தேதி பதினேழு, நாளை பதினெட்டு, நாளைய மறுதினத்திலிருந்து, அதாவது வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு மூன்று நாட்களும், வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களும் டெல்டா மாவட்டங்களுக்கு கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற அறுவடை விவசாயிகளுக்கு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய வானிலையும், கடல் ஓரத்திலே தூறல் துளிகளும் ஓரிரு இடங்கள்ல லேசாக நனைத்து விட்டு கூட போகலாம், அவ்வளவுதான். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழை தெரிகிறது. ராமநாதபுரத்திற்கு தெற்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி கடலோரமும் மலையோரமும் இந்த வாய்ப்பு தெரிகிறது. இப்போ இந்த குளிருக்கிடையே இந்த பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளில டெல்டாவின் கடலோரத்திற்கு தூறல் தான் எதிர்பார்க்கிறோம். அதுவும் ஆங்காங்கே தான், மிரட்டும் வானிலை மட்டும்தான். தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசிக்கு ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைகள், பெருமழை கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஒரு ஓரிரு இடத்துல லேசான மழை பெய்யும். நான் அறிவித்திருக்கக்கூடிய மாவட்டம் நான்கு இந்த மாவட்டங்கள் அறிவித்திருக்கிறேன். இது ஏதாவது ஒரு சில இடங்கள்ல லேசான மழை பெய்யும். ஆகவே மழையை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். உலர்த்தும் விவசாயிகள், அறுவடை விவசாயிகள் குழப்பமான வானிலையை கொடுக்கும், நனைக்கும் மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்பதை மனதில் கொண்டு நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர இந்த அறிக்கையும் அச்சமூட்டும் வானிலை, அறுவடை விவசாயிகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் வானிலையாக தான் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளிலே இருக்கும். ஒரு சில இடங்களில் தூரும் நனைக்கும். மழையை எதிர்நோக்கி மழை பெய்யும் என்ற எதிர் இருக்க வேண்டாம். அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு பெய்யும், அந்த நேரத்தில் பார்க்கலாம். இப்போ இதை எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில், கரூர் மாவட்டத்திலெல்லாம் மக்காச்சோள அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. மழை வரும் என்று அச்சப்பட வேண்டாம், மழை அங்கே எட்டாது. தூறல் நனைக்கும் மழை கடலோரத்திற்கு தான் சொல்லியிருக்கிறோம், அதுவும் தென்கடலோரம் தான் சொல்லியிருக்கோம். திண்டுக்கலுக்கெல்லாம் அறிவிக்கப்படவில்லை. குழப்பமான வானிலையை மட்டுமே கொடுக்கும். மக்காச்சோள அறுவடையை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம்.
அதில் எந்தவித குழப்பமும் வேண்டாம். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களில் மழை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக திருவாரூருக்கு வடக்கே அதிக மழை பொழிந்து இன்னும் வயல்ல தண்ணி தேங்கியிருக்கு, நீர் தேங்கி இருக்கிறது. ஆனால் திருவாரூருக்கு தெற்கே படிப்படியாக மழை அளவு குறைந்து, வடபாதிமங்கலத்திற்கு தெற்கே மழை அளவு குறைந்து, திருத்துறைப்பூண்டிக்கு திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கே இன் மிகவும் குறைந்து தற்பொழுது தண்ணீர் தேவை ஏற்பட்டிருக்கிறது. வேதாரண்ய பகுதியோட தகட்டூர் சுற்று வட்டார பகுதி, தாணிக்கோட்டகம் சுற்று வட்டார பகுதி, முத்துப்பேட்டை சுற்று வட்டார பகுதி, அதே போல அதாவது முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதி, திருத்துறைப்பூண்டி ஒன்றிய தெற்கு பகுதி, வேதாரண்யம் ஒன்றிய பகுதியில் தற்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக நீங்கள் மழை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டாம். பத்தொன்பது இருபது இருபத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு தாங்கும் கண்டிப்பா. அந்த மழைப்பொழிவு தூறலாகவோ நனைக்கும் மழையாகவோ அமைகிறதா, அது எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு கூட நீங்கள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல் நீங்கள் பாசனத்திற்கு மாற்று வழியை ஏற்பாடு செய்யலாம். ஏற்கனவே கடைமடையில் ஆறுகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அந்த தண்ணீரை நீங்கள் இறைக்கலாம். அதன் மூலமாக நீங்கள் பாசனம் பெறலாம். ஆகவே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், பத்தொன்பது இருபது இருபத்தொன்று தேதியில வானிலை எப்படி இருக்கிறது, நனைக்கிறதா, தூறுகிற தூறல் கொடுத்து விட்டு போகிறதா, இல்லை ஏதேனும் லேசான மழை வாய்ப்பு அமைகிறதா என்பதை மட்டும் கருத்தில் கொண்டு, அமையாவிட்டால் நீங்கள் தண்ணீர் பாய்ச்சுவதற்கு முன்னேற்பாட்டுடன் இருங்கள். இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று தேதிகளிலும் மழை இருக்கிறது. அதே போல ஒரு நனைக்கும் மழை அதற்கு இன்னும் பத்து, அதற்கு பிறகு பத்து நாள் இருக்கிறது என்பதனால அதற்கு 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 இடைப்பட்ட ஒரு பாசனம் தேவைப்படும் என்று நினைக்கிறேன். அதை நீங்கள் மனதில் பை பதித்துக் கொள்ளுங்கள். ஆகவே ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம், பத்து சதவீத இடத்தில் பண்ணை குட்டைகளை ஏற்படுத்தி இருந்தால் இந்த பிரச்சனை இருக்காது. அதிகமான தண்ணீரை வடிய விடும்போது கடலுக்கு அனுப்பாமல் அதை பண்ணை குட்டையில் சேமிக்கலாம். அது தேவைப்படும் போது மீண்டும் எடுத்து பயன்படுத்தலாம். தற்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொண்டு வரக்கூடிய ஆண்டுகளிலேயாவது வரக்கூடிய மாதங்களிலேயாவது பத்து சதவீத இடத்துல உங்கள்கிட்ட பத்து ஏக்கர் நிலம் இருக்கா, ஒரு ஏக்கர் பண்ணை குட்டை அமைங்க, அந்த ஒன்பது ஏக்கருக்கு கை கொடுக்கும். ஆகவே பண்ணை குட்டை அமைந்து வடிய விட்டு கடலுக்கு அனுப்பும் நீரை அதை பண்ணை குட்டைகளிலே சேமித்து தேவைப்படும் பொழுது பாசன வசதியை பெறலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவானது இப்பொழுதைக்கு இல்லை. அறுவடையை தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். கோடை மழை என்பது மார்ச் மாதத்தில் பிப்ரவரி இறுதியில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்கிறது. மார்ச்சிலிருந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வரும்பொழுது படிப்படியாக தென் மாவட்டங்களில் மழை தொடங்கும். மார்ச்சிலே, ஏப்ரலிலே மத்திய மாவட்டங்கள், மேயிலே வட மாவட்டங்களுக்கு இருக்கும் மழைப்பொழிவு. ஆனால் கடும் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு இருக்கும். கோடை மழை என்பது வெப்பச்சலன இடிமழை என்பதை நினைவில் கொள்ளுங்கள், அது இருக்கும். தொடர்ந்து பருவமழை, இருவேறு பருவமழை குறித்த அறிக்கைக்கு ஆய்வு த ஆய்வறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். விரைவில் விரைவில் சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.